காரணம்னா இந்த மரம் வந்து கொஞ்சம் அபூர்வ மரம்னு சொல்ல முடியாது, நிறைய இடத்துல கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து இதனுடைய மருத்துவ குணம் தெரியாது. 20 வயசு எனக்கு இருக்கும்போது சென்னையில் ரங்கநாத, அதாவது ரயில்வே பார்டர் ரோடு ரங்கநாத மார்க்கெட்டுன்ற இடத்துல இந்த பூவை கொண்டு வந்து தெலுங்கு வருட பிறப்புக்கு இதை விற்பாங்க அங்க. ஆனா இதுக்கு முன்னாடி வந்து இந்த பூவை வந்து சிவனுக்கு படைப்பாங்க. என்னுடைய மருத்துவ குணம் என்னன்னா, இந்த பூக்களை எடுத்து அந்த இதழை டீயோட சேர்த்து சாப்பிடலாம், இல்லை இதையே வந்து ஒரு டீயா கொதிக்க வச்சு சாப்பிடலாம், சுகர் கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்லி சொல்றாங்க. நான் அதை வந்து செஞ்சு பதில சாப்பிட்றேன். இந்த பூக்கள் வந்து இதை நிறைய போட்டு கூட்டு பண்ணி சாப்பிடலாம். அதை கூட்டு பண்ணி சாப்பிடும்போது வயிற்றுல இருக்கிற பூச்சிகள்லாம் வந்து விலகிடும்.
pasumaivivashayam சேனலுக்கு வணக்கங்க. இன்னைக்கு மதுரை இடம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் தாங்க வந்தேன். காஞ்சிபுரத்துல வந்து நான் ஒரு இயற்கை விவசாயி நம்ம மனோகராயாவை சந்திக்க வந்தோம். சந்திக்கும் போது இந்த ஒரு மரத்தை நான் பார்த்துருந்தேங்க. இது எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே ஒரு அதிசய மரம் தாங்க சொன்னோம். ஏன்னா நான் போன ஒரு ஷூட்டிங் ஒன்று போயிருந்தேன். அங்க இந்த மரத்தை பார்த்துட்டு அவங்க கிட்ட கேட்டேன் நான், ஏங்க இது வந்து எதுக்குங்க இந்த மரத்தோட பலன் என்ன, பூலாம் வந்து மஞ்சளா இருக்கு, நல்லா பார்க்க அழகா இருக்கு, இதோட மருத்துவ குணம் எதனா இருக்கு, எதனா விஷயம் இருக்கான்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, ஏங்க இதுல ஒண்ணுமே கிடையாதுங்க, இது அழகுக்கு தாங்க, வேற என்ன இல்லை அப்படின்ட்டாரு. ஆனா இப்ப நம்ம காஞ்சிபுரத்துல மனோகரா இயற்கை விவசாயி சந்திச்ச உடனே தெரியுது இந்த மரத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அவரு இந்த என் கையில வச்சு பாத்தீங்களா, இந்த பூவை வச்சு அவர் கூட்டு பண்றாரு, பொரியல் பண்றாரு, ஏதோ விஷயம் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து நிறைய வந்து உடல்ல இருக்கிற நோய்கள் கொண்டு பல விஷயங்கள் சொல்றாருங்க. கேட்கும்போது எனக்கே ஆச்சரியமாச்சு. அதனால ஒரு வீடியோ எடுக்கணும்னு அவரு இதுல ஒரு முழு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ முழுசா பாருங்க. இந்த பாக்குறவங்களுக்கு உண்மையிலேயே வந்து ரொம்ப உபயோகமா இருக்குங்க. அட்லீஸ்ட் இந்த மரம் ஒரு வீட்டுல ஒன்னாவது இருக்கணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கங்க, என் பேர் மனோகரன், பட்டமுடியார் குப்பம். நான் வந்து கொஞ்சம் இயற்கை விவசாய ஆர்வலர். நான் இந்த மரம் வந்து போன வீடியோவில் வந்து நான் எள்ளு பற்றி பேசியிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து இந்த மரத்தினுடைய தன்மை, அதனுடைய மருத்துவ குணம் அதெல்லாம் பற்றி சொல்கிறேன். காரணம்னா இந்த மரம் வந்து கொஞ்சம் அபூர்வ மரம்னு சொல்ல முடியாது, நிறைய இடத்துல கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து இதனுடைய மருத்துவ குணம் தெரியாது, இது எதுக்காக பயன்படுத்துகிறாங்கலாம் தெரியாது. இதில் வந்து நான் 2-3 மருத்துவ குணத்தை சொல்கிறேன், அதை நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கணும். எங்கன்னா இருந்தால் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது என்னுடைய நிறைவான வேண்டுகோள். இந்த பூ வந்து நான் ஒரு எனக்கு வந்து ஒரு 20 வயசுல இருந்து நான் இந்த பூவை பார்த்துருக்குறேன். இது கிடைக்குமா அப்படின்றது எனக்கு ரொம்ப ஈகராக இருந்தேன். இது வந்து நான் வந்து ஒரு 20 வயசு எனக்கு இருக்கும்போது சென்னையில் ரங்கநாத, அதாவது ரயில்வே பார்டர் ரோடு ரங்கநாத மார்க்கெட்டுன்ற இடத்துல இந்த பூவை கொண்டு வந்து தெலுங்கு வருட பிறப்புக்கு இதை விற்பாங்க. அங்கே அன்னைக்கு தினத்துக்கு வந்து இதுல இந்த ஒரு கொத்து பூ, இந்த ஒரு கொத்து பூவை அன்னைக்கு 5 ரூபான்னு விற்பாங்க. ஆனா அப்போ வந்து நான் இது 5 ரூபா கொடுத்து வாங்குறதான்னு யோசனை பண்ணியிருந்தேன். இன்னைக்கு என்கிட்ட இருக்குது ஆயிரம் ஆயிரம் கொத்துக்களான பூக்களை பூக்க வைக்கிற அளவுக்கு நான் அந்த மரத்தை உருவாக்கிட்டேன். இந்த மரம் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் தேடி திரியும் போது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரகடம், சிப்காட்டு ஒரகடத்துக்கு அந்தாண்ட வடக்குப்பட்டுன்ற ஊர்ல திருவேணி அகாடமின்னு ஒரு ஸ்கூல் இருந்தது. அந்த ஸ்கூலாண்ட இருந்து காயை பறிச்சுன்னு வந்து நானே பதியன் போட்டு முளைக்க வச்சு நான் இதை கொண்டு வந்து நட்டேன். இது நட்ட பிறகு ஒரு 5-6 வருஷத்துல பூக்க ஆரம்பிச்சது. அன்னையில இருந்து இந்த மரம் பூக்குது. அநேகம் பேர் வந்து இதனுடைய மருத்துவ குணத்தை தெரிஞ்சு கிள்ளின்னு போறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி வந்து இந்த பூ வந்து சிவனுக்கு படைப்பாங்க. சிவன் கோயில்கள்லாம் வச்சிருப்பாங்க. சிவனுக்குன்றது வந்து அந்த வருட பிறப்பு அன்னைக்கு வந்து இதை சாமிக்கு கண்டிப்பா இதை படைச்சே தீருவாங்க. அது இல்லாம பிரதோஷத்துக்கெல்லாம் வந்து இந்த பூவை பயன்படுத்தியிருந்தாங்க. இதனுடைய மருத்துவ குணம் என்னன்னா, இந்த பூக்களை எடுத்து அந்த இதழை டீயோட சேர்த்து சாப்பிடலாம். இல்லை இதையே வந்து ஒரு டீயா கொதிக்க வச்சு சாப்பிடலாம். சுகர் கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்லி சொல்றாங்க. நான் அதை வந்து செஞ்சு பதில சாப்பிட்றேன். பச்சை பூவாவே சாப்பிட்டுடுவேன். இதை பறித்து நான் என்ன பண்ணுவேன், சும்மா இருக்கிற நேரத்தில் இந்த பூவை பறித்து நான் சாப்பிட்டுடுவேன். இது வந்து நல்லாவும் இருக்கும், இன்னும் உடம்புக்கு ஹெல்த்தியானது, நோய், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடியது. இன்னொன்று, இந்த பூக்கள் வந்து இதை நிறைய போட்டு கூட்டு பண்ணி சாப்பிடலாம். அதை கூட்டு பண்ணி சாப்பிடும்போது வயிற்றுல இருக்கிற பூச்சிகள்லாம் வந்து விலகிடும். இதில் வந்து இந்த துளிர் இலைகள், இந்த துளிர் இலைகளை கிள்ளி பருப்பு போட்டு கடைஞ்சி வந்து கொடுத்தோம்னா ஒரு 2-3 நாளைக்கு அதை சாப்பிட்டோம்னா வயிற்றுல இருக்கிற அந்த பூச்சிகள், கொக்கி புழு, அந்த நாடா புழு, அந்த மாதிரி புழுக்கள் எல்லாம் வந்து இது சாகடிச்சு வெளியேற்றிடும். அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது. இந்த மரத்தினுடைய பட்டைகள், இந்த பட்டையை வந்து லேசா எரிச்சு அரைச்சி தேங்காய் எண்ணெயோடு கலந்து அதை வந்து வெட்டுக்காயம் இல்லை புண், நாள்பட்ட புண், அந்த மாதிரி புண்ணு மேலே போட்டோம்னா அது உடனே குணமாயிடும். இன்னொன்று, அதை அந்த மாதிரி தேய்ச்சினே வந்தால் சரும நோயும் வரவிடாத தடை பண்ணும். வந்த நோய்க்கு தீர்வு காணுமான்றது வந்து சீக்கிரத்தில் தெரியாது. ஆனால் இது இது வந்து சரும நோயை வந்து வராமல் தடுக்கும். போட்டு இதை வந்து எண்ணெயோட தேய்ச்சி உடம்பெல்லாம் தேய்ச்சிட்டு கூட குளிக்கலாம். அந்த நோய் வந்த இடத்துலையும் போடலாம். புண்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல மருந்து. நாள்பட்ட புண்ணாக இருந்தாலும் சரி, புதுசாக உருவான புண்ணாக இருந்தாலும் இந்த மரப்பட்டையை கொளுத்தினோம்னா கொளுத்துனா கறி வந்துடும். அந்த கறியை அரைச்சி அதோட தேங்காய் எண்ணெயை கலந்து பூசினா இது ஒரு நல்ல மருந்து. இது வரைக்கும் எனக்கு இந்த இத்தனை மருத்துவ குணம் தான் எனக்கு தெரியும். இதுக்கு மேலே இன்னும் மருத்துவ குணம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது. தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. பயன்படுத்தினா உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த பூ கூட்டு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த பூ வந்து இதழ்களை எடுத்து பருப்பு போட்டு கூட்டு பண்ணி சாப்பிட்டா கூட்டு நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் அதுவும் ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது தான். நாம் வந்து எல்லாமே சாப்பிட்றோம், எல்லாம் அந்த மருத்துவ குணம் வாய்ந்தது தான். ஆனால் எஸ்பெஷலாக இதில் வந்து அதிகப்படியான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்ட ஒரு பூ. இந்த பூ பேர் வந்து சரக்கொன்றை. நான் முதல்லயே சொல்லியிருக்கணும், இந்த பூவோட பேர் வந்து சரக்கொன்றை. எல்லாரும் வந்து இது எதுக்கோ அழகு வச்சுக்கிறான்னு பசங்களாம் வராங்க, பெரியவங்க கூட வராங்க. இந்த மரத்தாண்டை நின்று போட்டோ எடுக்கிறாங்க. ஒரு 4 கொத்து எடுத்துன்னு இப்படி இப்படி ஆட்டிக்கின்னு போறாங்க. இது வந்து அதனுடைய மருத்துவ குணம் தெரியாம அவங்க வந்து இப்படிலாம் செய்யறாங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், என்னோட வீடியோவில இருந்து இதை பார்த்து நீங்க இதை எங்கேயாவது கிடைச்சதுன்னா நல்ல பயனுள்ள பொருளா பயன்படுத்திக்கோங்க. இந்த பூ மரம் வந்து கன்றுகள் வந்து விற்கிறாங்க இப்போதைக்கு. அப்படி இல்லை உங்களுக்கு கிடைச்சா வாங்கின்னு வந்து குழி போட்டு நட்டுடுங்க, தானாவே வளர்ந்துரும். நான் ஒரு சிவன் கோயிலில் எடுத்து போய் வச்சிருக்கிறேன், அங்கே இப்போ வளருது. நீங்களும் உங்களுக்கு இது கிடைச்சதுன்னு சொன்னால் அந்த கண்ணு நர்சரியெல்லாம் நிறைய நர்சரியில இப்போ இதை விற்கிறாங்க. அதை வாங்கின்னு வந்து நீங்கள் உங்ககிட்ட அது அழகு சாதன பொருளாகவும் பயன்படுத்திக்கலாம். இல்லை இதை மருத்துவத்துக்கும் வீட்டை வந்து ரொம்ப அலங்காரம் பண்ணணும். இது வந்து சித்திரை மாதம் பங்குனி சித்திரையில தான் பூக்கும். அப்போ வந்து பூக்கிற காலத்தில் ஒரு இலை கூட இருக்காது. பூத்து முடிஞ்சதும் துளிர் விட்டு தடை வந்துச்சுன்னா மறுபடியும் பூ வர்ற காலம் வரைக்கும் இலை உதிரவே உதிராது. அந்த மரத்து நிழலில் உட்காந்தா ரொம்ப குளுமையா இருக்கும், குளு குளுன்னு இருக்கும். நம்ம நினைக்கலாம் ஒருவேளை அந்த மரத்தினுடைய சுவாச காற்று கூட நமக்கு ஒருவேளை நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கலாம், இல்லை நுரையீரலை பாதுகாக்க கூட பாதுகாக்கலாம். அது வந்து எனக்கு அறிவியல் பூர்வமாக தெரியாது. நான் அதை அப்படி பண்ணுன்றதையும் நான் சொல்லலை. இருந்தாலும் அதை வச்சு பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் வந்து இது ஒரு அலங்கார செடியாக தேவையில்லை, இதை ஒரு மருத்துவ செடியாக நீங்கள் வளர்த்துக்கோங்க. நாற்றை வாங்கின்னு வாங்க, வாங்கின்னு வந்து உங்கள் நிலத்துல வைங்க, இல்லை உங்கள் வீட்டாண்ட வைங்க. ரொம்ப அழகாக பூக்கும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.